நல்லோர்கள் சாலிஹங்கள் இந்த உலகத்தில் எப்பொழுதும் அவர்களுடைய சிந்தனையும் கவலையும் அழுகையும் எங்களுடைய முடிவு சிறப்பாக வேண்டுமே மறுமை வெற்றிகரமாக ஆக வேண்டுமே உலக விடயங்களை கொண்டு அவர்கள் சந்தோஷப்பட்டு திருப்தி அடையவில்லை அனைத்தும் கிடைத்துவிட்டது விட்டது தில்லா பாருங்கள் யூசுப் அலைஹிசலாம் பல சிரமங்கள் கஷ்டங்களை தாண்டி வந்தார்கள் தந்தை இடத்திலிருந்து பிரிக்கப்பட்டு கிணற்றிலே கொண்டு போய் போடப்பட்டு திரும்பவும் வியாபார கூட்டத்தின் மூலம் வெளியிலே எடுக்கப்பட்டு பஜாரிலே ஒரு விற்பனை பொருளாக ஆக்கப்பட்டு திரும்பவும் அரசனுடைய வீட்டுக்குள்ளே அடிமையாக இருந்து அந்த வீட்டுக்குள்ளே இருந்த பெண்ணின் மூலம் பயங்கரமாக சோதிக்கப்பட்டு திரும்பவும் வெளியிலே வந்து பல நாட்கள் ஜெயிலே இருந்ததன் பின்னால் வெளியிலே வந்து ஆட்சி பீடத்திலே அமர்ந்தார்கள் ஆட்சியும் விட்டது கனவுகளுக்கும் பொருத்தமான விளக்கம் சொல்லக்கூடிய நல்ல அறிவு ஞானமும் கிடைத்துவிட்டது திருத்தி அடைந்தார்களா இரண்டை அடைய வேண்டும் அந்த இரண்டும் கிடைத்தால் தான் நான் திருத்தி அடையலாம் சந்தோஷப்படலாம் அல்லாஹுடத்தில் அந்த இரண்டையும் கேட்கிறார்கள் எப்படி குரான் எங்களுக்கு படித்து தருகிறது யூசுப் அலைஹிசலாம் கேட்ட துவாவை எனக்கு நீ ஆட்சியில் இருந்து வழங்கி இருக்கிறாய் அல்லம் தனிமின் தவீலில் கனவுகளுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நல்ல அறிவு திறமையை கல்வி ஞானத்தை வழங்கிவிருக்கிறாய் சமாவாதிவள் அருள் வானம் பூமியை படைத்தவனே அந்த வலி சித்துனியாவல் இந்த உலகத்திலும் மறுமையிலும் என்னுடைய உதவியாளன் என்னுடைய எஜமான் நீ பரம்பரை சொத்தாக கியாமத்து வரையிலே பாதுகாத்துவிடு என்பதையா கேட்டார்கள் இல்லை

கடைசி வார்த்தை லா என்று அமையுமோ அவர் சோர்க்கத்திலே நுழைந்து விட்டார் மண் காண ஆகிரு கலாமிகி லா இலாகா என்று சொல்லும் பொழுது அவர்களுடைய மரணம் அதற்கு நேர் மாற்றமான நிகழ்வுகளும் நடந்திருக்கிறது இமாம் குருத்து ரஹிமகுல்லா எழுதியிருப்பதாக வேறொரு மார்க்க அறிஞர் உடைய கிதாபிலே வாசித்தேன் ஒரு நாளை வேகமாக வந்து ஒரு கடையை உடைக்கிறான் இருந்தவர்கள் கேட்டார்கள் என்ன செய்தி ஏன் இவ்வளவு பதறிக்கொண்டு அவர் சொன்னார் இன்று எங்களுடைய பக்கத்து வீட்டிலே ஒருவர் மரணித்தார் இறுதி நேரத்திலே அவருக்கு திரும்ப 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 களிமாவை சொல்லிக் கொடுத்தோம் லா இலாஹ இல்லல்லா என்று களிமாவே சொல்லி கொடுத்தோம் ஆனால் அவரால் சொல்ல முடியவில்லை தடுமாறி ஒரு கட்டத்தில் கஷ்டப்பட்டவராக அவர் சொன்னார் என்னுடைய தொண்டையிலே தராசுடைய ஊசு ஒன்று குத்துவதை போன்று குத்தி கொண்டிருக்கிறது களிமாவை சொல்லுவதற்கு அந்த ஊசி தடையாக இருக்கிறது அளவு நிறுவையிலே மோசடி செய்வதற்கு குறைத்து நிற்பதற்கு நான் தராசின் ஊசி அதற்கு ஏற்றவாறு திருப்பி வைத்திருந்தேன் அந்த ஊசி இப்பொழுது தொண்டையிலே குத்துவதை போன்று இருக்கிறது எனக்கு களிமா சொல்லிக்கொள்ள முடியாமல் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு கொண்டு அவர் மரணித்தார் அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்களே சந்தோஷமாக வாழுங்கள் ஆனால் இறுதி முடிவை பயந்து கொள்ளுங்கள் சக்கராத்தை பயந்து கொள்ளுங்கள் சிலவேளை இந்த அநியாயமும் மோசடியும் சக்கராத்திலே களிமாவுக்கு தடையாகிவிடலாம் விளையாட்டல் பெற்றோர்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் இறுதி முடிவையும் பயந்து கொள்ளுங்கள் சிகான ஹதீசிலே வருகிறது அறுபது வருஷம் சில பெற்றோர்கள் இபாதத்திலே ஈடுபடுகிறார்கள் இறுதி காலத்திலே சொத்து செல்வங்களை பங்கு வைப்பதிலே முறைக்கு மாற்றமாக சில பிள்ளைகளுக்கு கூடுதலாகவும் குறைவாகவும் நேர்மைக்கு மாற்றமாக அநியாயமாக நடந்து கொள்ளுகிறார்கள் அதன் காரணமாக அவர்கள் நரகத்திலே நுழைகிறார்கள் இப்படி ஒவ்வொன்றும் കടമയാണ് നോമ്പിലേ പൊടുപോക്ക്ത്തനം കാട്ടക്കൂടിയവർ அல்லாஹ் தனக்கு வழங்கிய சொத்திலிருந்து தொன்னூத்தி ஏழரை வீதத்தை பயன்படுத்திக் கொண்டு ரெண்டரை வீதத்தை அல்லாவுக்காக வேண்டி ஜகாத்து கொடுங்கள் என்று சொல்லப்பட்டதன் பின்னால் அந்த ஒரு சிறிய கணக்கையும் கொடுக்காமல் அதிலிருந்து தப்பி ஓடுவதற்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் அதற்காக வேண்டி நொண்டி காரணங்களை கூறி பதுவா எடுக்கக்கூடியவர்கள் ஜக்காத்தை கொடுக்காமல் தப்புவதற்கு வழிகளை தேடக்கூடியவர்கள் ஹஜ்ஜு கடமையாகியும் பொதுபோக்குத்தனமாக ஹஜ்ஜு செய்யாமல் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் எல்லோரும் அல்லாஹுவையும் பயப்பட வேண்டும் இறுதி கட்டத்தையும் பயப்பட வேண்டும் அல்லாவுடைய கடமைகளிலே அவன் தடுத்தவைகளிலே மனிதன் பொடுபோக்குத்தனமாக கணக்கில்லாமல் இருந்துவிட்டு அந்த சக்கராத்தை சந்திப்பது என்பது இலகுவான காரியம் அல்ல நிகழ்வுகள் நிறைய இருக்கு இதுவரைக்கும் மூலமாக எழுதியிருக்கிறார்கள் என்றார் சிலர் கடமையான குளிப்புடைய விடயத்திலே பொடுபோக்குத்தனமாக நடந்து கொள்கிறார் சில நேரங்களிலே சுபகுடைய நேரத்திலே குளிப்பதற்கு சோம்பேறித்தனத்தின் காரணமாக மார்க்கத்தில் அனுமதி வழங்கப்பட்ட தங்கடம் இல்லாமல் தயமும் செய்து கொள்கிறார் இந்த கடமையான குளிப்புக்கு பகரமாக தயனம் செய்வதற்குரிய தங்கடம் உடையவரா என்பதை சரியான உலமாக்கரிடம் ஒவ்வொருவரும் கேட்டுக் வேண்டும் கடமையான குளிப்பிலே சிலர் பொடுபோக்குத்தனம் காட்டுகிறார்கள் சோம்பேறித்தனமாக நடந்து கொள்கிறார்கள் சிலவேளை அவர்களுடைய அந்த சக்கராத்துடைய நேரம் அதன் காரணமாக கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது